நீர்மலர் மேல் காதல் பூத்தது. மாலை சூரியன் மெதுவாக இருள் ஒளிக்காய் மாறிக்கொண்டிருந்த நேரம். ஏரியின் மேலே பசுமை சூழ்ந்த குளிர் காற்று வீச, ஜெனிஃபரும் அனிதாவும் நீரில் மிதந்து கொண்டிருந்தார்கள். நீர் தெளிவாக இருந்தது. அதனுள் அவர்களது அசைவுகள் கூட ஒரு நடனமாய்த் தெரிந்தது. இதோ பாரு என்று ஜெனிஃபர் சொல்லி, தண்ணீரில் மிதக்கும் ஒரு கொஞ்சமான பசுமையை தோள் அருகே விரித்தாள். நம்ம கார்டன் இதுதான். அனிதா சிரித்தாள். நம்ம சீக்ரெட் கார்டன் நீருக்குள் பூத்தது. அவள் தன்னுடைய நீர்மலர்களைப் போல உடலை தண்ணீரில் திறந்து விட்டாள். ஜெனிஃபரும் அவளைப் பார்த்து சிரித்தாள். அந்த இடம் இப்போது இரண்டு தோழிகளின் ரகசியமான காதல் தோட்டம். அப்போது டேனியல் அருகில் வந்தார். இருவரையும் ஒரு மெல்லிய பார்வையில் பார்த்தார். அவர்களின் மெல்லிய அழகும் சிரிப்பும் நன்னடமுமா. இந்தல கொஞ்சம் புதிதா பசுமை வளர்ந்து இருக்கே என்று அவர் சிரித்தார். தெரிகிறதா? ஜெனிஃபர் ஜொலிக்கும் கண்ணோட்டத்துடன் கேட்டாள். அவர் மெதுவாக தண்ணீரில் மூழ்கி தோட்டத்தின் பசுமையை வருடினார். நீர்மலர்கள் போல அவள் உடலில் எங்கும் விரல்கள் அலைந்தன. பசுமை மேல் பயணிக்கும் காற்று போல மெதுவான தொடுதல்கள். அனிதா அருகில் வந்து, சுத்தம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நம்ம இருவரையும் முழுசா பண்ணிடாதே என்று சிரித்தாள். அவர்கள் மூவரும் தண்ணீரின் அழுத்தத்திலும் மௌனத்தின் மென்மையிலும் கலந்து ஒரு காதல் கனவுக்குள் மூழ்கினார்கள். அருகில் டேனியலின் சகோதரன் ஒரு மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்தார், அந்த நேர்த்தியான ரகசியங்களை அறியாமல். ஏரி மௌனமான சாட்சி. நீரில் பூக்கும் தோட்டங்கள், காற்றில் அலையும் காதல். நீரின் கீழ் நடப்பட்ட காதல் மரங்கள். ஏரி வெகு நேரம் அமைதியாயிருந்தது. சூரியன் அதன் மேல் விழும்போது ஜெனிஃபர், அனிதா, டேனியல் மூவரும் நீரினுள் மிதந்தார்கள். நீ சொன்ன அந்த கார்டன் இருக்கே, அதை இன்னும் அழகா மாற்றணும், ஜெனிஃபர் குறுக்கிக் கூறினாள். அப்படினா? டேனியல் சிரித்தான். அனிதா சிரித்தவளாய் நீரில் குனிந்து அவளது விரலால் அங்கேயே ஒரு கற்பனைக் குழி தோண்டினார். இங்கே ஒரு மரம் வளர்க்கலாம், காதல் மரம். இங்கேயா மரம் வளருமா? டேனியல் கேட்க, ஜெனிஃபர் மெதுவாக அருகில் வந்தாள். நீயே நம்ம மண், நாங்க தான் விதை, அவள் நிஜமா சொன்னாள்.
அவர்கள் இருவரும் ஒவ்வொரு மரத்துக்காக தண்ணீரின் கீழ் மெதுவாக கைகளை நடந்து மென்மையாக பசுமையை உருவாக்க ஆரம்பித்தார்கள். அந்த மரம் உண்மையில் என்னவென்றால் ஒரு அழகான தொடுதல். ஒரு மெல்லிய சிரிப்பு, ஒரு சிறிய பாசம். ஜெனிஃபர் ஒரு மரத்தை அவரது தோள் மீது வைத்தாள். அனிதா இன்னொன்றை அவன் நெஞ்சத்தில். அந்த நொடிகளில் டேனியலின் கார்டன் காதலால் வளர்ந்தது. நீ என்ன பண்ணற? டேனியல் மூடிய கண்களோடு கேட்டான். விதைக்கிறோம், ஜெனிஃபர் கூறினாள். நாளைக்கு இந்த மரம் பூக்கும், அனிதா சிரித்தாள். அந்த ஏரி அந்த இரவுக்கு ஒரு தோட்டமாக மாறியது. அங்கிருந்த ஒவ்வொரு அலைகளும் ஒரு பூவாகவும், ஒவ்வொரு சுவாசமும் ஒரு கிளையாகவும் இருந்தது. காதல் தோட்டத்தில் மரங்கள் பேசும்போது. சூரியன் மெல்ல மழைக்காற்றில் மறைந்து கொண்டு இருந்தது. ஏரியின் ஒலி மெதுவாக சோர்வுற்ற மெல்லிசை பாட்டு போல இருந்தது. அப்போதுதான் ஜெனிஃபரும் அனிதாவும் அவர்களது விருப்பமான இடமான டேனியலின் தோட்டம் ஐ நோக்கி நீர்மேல் மிதந்தனர். அந்த தோட்டம் நீருக்கடியில் ஒரு பசுமை வாய்ந்த பகுதி, யாருக்கும் தெரியாத ரகசியம்.